வைகலும் உணவு இலாமை மனை படப்பயிர் புக்கு, வைகலும் உணவு இலாமை மனை படப்பையில் புக்கு, இல்லா அன்பின் நங்கை கை அடகு கொய்து, பெய்கலத்து அமைத்து வைக்க பெய்கலத்து அமைத்து வைக்க பெருந்தகை அருந்தி தங்கள் செய்கடன் முட்டாவண்ணம் திருப்பணி செய்யும் நாளில். இந்த பாட்டில் வைகலும், அதாவது வைகலும்னா நாள்தோறும்னு அர்த்தம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும். ஆக வைகல் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் அர்த்தம். இப்படியே நெல் கூலி வாங்குகிறார், அது தருவது செந்நெல்லாக இருக்க வேறு வழியே இப்போ தெரியல அவங்களுக்கு. எனவே ஒவ்வொரு நாளும் அவருக்கு உணவில்லை. அப்போ துணைவியார் என்னதான் அவருக்கு உணவு கொடுப்பது? தன்னுடைய வீட்டு தோட்டம். எப்பவுமே பழைய காலங்களில் வீட்டின் பின்புறத்தில் ஒரு வீட்டு தோட்டம், ஒரு தக்காளி, கீரை, சில மிளகாய் செடிகள், இதெல்லாம் வீட்டுக்கு பின்புறத்திலேயே பயிரிடுவது என்பது பழைய காலத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அதுக்கு பேர் வீட்டு தோட்டம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு நிலை. சில நேரங்களில் கத்திரிக்காய் வச்சுருப்பாங்க, அது முருங்கைக்காய் மரம் இருக்கும், வீட்டிலே பின்னாடி பகுதியில் முருங்கைக்காய் மரம் இருக்கும். அதுபோல் அப்போ கீரை வகைகள், சில காய் வகைகள், இவையெல்லாம் அங்கே சமைப்பது என்பது வீட்டு தோட்டத்தில் இருப்பது பழக்கம். அதனால் துணைவியார் என்ன பண்ணுறாங்க, வீட்டின் பின்பக்கம் சென்று, அதுதான் இங்கே சொன்னார் மனை படப்பை. இந்த மனை படப்பை என்ற சொல்லுக்கு வீட்டு தோட்டம் என்று பொருள். அப்போ எங் வைகலும் உணவிலாமை, ஒவ்வொரு நாளும் உணவில்லாத நிலையில் மனை படைப்பையில் புக்கு, வீட்டு தோட்டத்தில் நுழைந்து, நைகரம் இல்லா அன்பு, அன்புன்னு சொன்னால் போதும், அந்த சொல்லுக்கு ஒரு அடை கொடுக்கிறார், நைகரம் இல்லா அன்பு. அப்போ அந்த நைகரம் என்பதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டால், குறைவில்லாத அன்பு காரணமாக. நீங்கள் சிந்தித்து பார்த்தா இப்படி ஒரு சூழல் இருந்தால் அவரோடு இருக்கிற துணைவியார் அதை சகித்து கொள்வார்களான்னு கேட்டால் கண்டிப்பாக சகிக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் அப்படி இருக்கலாம், என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் என்ன இருந்துக்குங்க, நான் கிளம்புறேன் அப்படி தானே கிளம்பி போயிடுவாங்க. இது இன்றைய காலச்சூழல். ஆனால் அன்றைய சூழல் அப்படி இல்லை. நாயனார் என்ன கருதுகிறாரோ அந்த கருத்துக்கு ஏற்றாற் போல அமைந்த இல்லறம் என்பதனால அவரோடு தானும் உணவில்லாமல், அவரும் சாப்பிடல, வீட்டில் துணைவியாரும் உணவெடுத்து கொள்ளலை. அதனால் என்ன பண்ணுறாங்க, குறைவில்லாத அன்பு காரணமாக.
இந்த வறுமையிலும் அன்பு குறையில. வறுமை வந்து அன்பை குறைக்கணும், அதெல்லாம் குறைக்கல. வறுமையிலும் நைகரம் இல்லா அன்பின் நங்கை. அம்மாவை சொல்லார், அவருடைய மனைவியார நங்கை அப்படின்னார். எப்படிப்பட்ட நங்கை? அன்பின் வடிவமான நங்கை. அந்த அன்பு எப்படிப்பட்டது? குறைவில்லாத அன்பாகிய வடிவத்தை கொண்டிருக்கிற நங்கைன்ட்டார். அதை சொல்லு, இத்தனை சொல் வேண்டுமானா? ஆம், அப்படிப்பட்ட அன்புடைய ஒருவர் தான் அவருக்கு துணைவியாக அமைய பெற்றாங்க. அதனால் குறைவில்லாத அன்பை உடைய நங்கை கை அடகு கொய்து, ஆக கீரை வகைகளை எல்லாம் பின்புற தோட்டத்தில் சென்று அவற்றை பறித்து வந்து கை அடகு கொய்து அப்படின்னார். அப்போ அந்த இலைகளையெல்லாம் பார்த்து பார்த்து பறிப்பது. ஏன்? நம்ம இளையான்குடி மாறனார் புராணத்திலே பார்த்தோம். இரவு நேரம் மழை பெய்து கொண்டு இருந்தது. நாயனார் போனார். வீட்டு பின்புறம் இருக்கிற அந்த கீரைகளை பறிக்கும்போது கைகளில் தடவி தடவி பார்த்தார். பார்த்துட்டு எவை பழுதில்லாது இருந்ததோ அதை வேரோடு பறித்தார். ஆக அந்த புழுக்களாலும் வேணைய பறவைகளாலும் கடிக்கப்படாத நல்ல கீரைகளாக பார்த்து பறித்தெடுத்தார். அந்த போல் அவற்றை அப்படி தடவி பார்த்து எடுக்கக்கூடிய அந்த அன்பு நிலை காரணமாக கை அடகு கொய்து பெய் கலத்து அமைத்து. அப்போ என்னன்னா கீரை முதலான வகைகளை எல்லாம் பறித்து கொண்டு வந்து அந்த இலைகளை தனியாக, அதை தண்டுகளை தனியாக, நாம் சொல்கிறோம்னா இன்றைக்கி கீரை சூப்புன்னு சொல்கிறோம். அதுபோல் அவருக்கு ஒவ்வொரு நாளும் அந்த கீரை இருக்கிற வரைக்கும் அதை பறித்து பறித்து அவருக்கு அதான் உணவு. அவரும் என்ன உணவுன்னு கேட்க மாட்டார். வந்து உட்கார்ந்தாங்கன்னா இன்றைக்கி என்ன உணவு, கீரையை கொண்டு வந்து அதை சூப்பு போல் வைத்து கொண்டாந்து கொடுப்பாங்க. அவரும் அதை சாப்பிட்ருவார். ஏன் இதுதான் உணவா இன்னைக்கு அப்படின்னு கேட்க மாட்டார். ஏன் அவர் கொண்டு வந்து கொடுத்தா தானே வீட்டில் இருக்கும். அதனால் அவரும் எதுவும் கேட்கலாம் மாட்டார். இப்படி சில நாட்கள் போகின்றன. ஆக உணவில்லாத நிலையில் அந்த பின்புற தோட்டத்தில் இருக்கிற கீரை வகைகள் சில நாட்கள் அவர்களுக்கு உணவாக பயன்பட்டது. அப்படி செல்லுகிற நிலையில் பெய்கலத்து அமைத்து வைத்து பெருந்தகை, இப்போ நாயனாரை பெருந்தகை என்கிறார் சேக்கிழார் பெருமான். பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே. இறைவனுக்கு சொல்லக்கூடிய பெயர் இப்போ நாயனாருக்கு சொல்லுகிறார் பெருந்தகை. அருந்தி, சாப்பிட்டுன்னு சொல்லலை.
ஏன் அவங்க கொடுத்தது சூப்பு போன்ற வகை தான், கீரை சூப்பு தான் கொடுத்தாங்க. அதனால் கீரை சூப்பை அருந்தினர். அவ்வாறு அருந்தி அதுக்கு பிறகு தங்கள் செய்கடன் முட்டா, இங்கே முட்டா என்பதற்கு முட்டாது என்று பொருள், தடைபடாதுன்னு பொருள். இந்த இடத்துக்கேற்ப அந்த பொருள் தருங்க. முட்டா என்றால் முட்டாதுன்னு பொருள் எடுத்துக்கொள்ளலாம், முட்டும்னு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இங்கே நமக்கு அந்த பொருள் அல்ல, முட்டாது அப்படிங்கிறத பொருளாக எடுத்துக்கணும். காக்கை கரவா கரைந்து உண்ணும்பார். காக்கை சத்தம் மட்டும் தான் சாப்பிடும், அப்படி சத்தம் போடாமல் சாப்பிடாது. அப்போ அங்கே காக்கை கரவா என்பதுக்கு கரைந்து என்று பொருளாயிற்று. அப்போ அங்கே முட்டா, அது மாதிரி இங்கே முட்டா அப்படின்னா முட்டின்னு பொருள் எடுத்துடக்கூடாது. இந்த இடத்துக்கு முட்டா என்பதற்கு முட்டாது என்ற பொருள், தடைபடாது என்று பொருள். அப்போ கரவாது, சத்தமிடாது உண்ணாது. அது மாதிரி இவர் இந்த பணி முட்டு பெறாமல் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். நம்ம இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு இலக்கணம் படிக்கும்போது படிச்சிருப்போம். ஒரு சொல்லு விட்டு நிற்கிது, கடைசி எழுத்து விட்டு போச்சு, முட்டாது அப்படின்னு சொல்லணும். அதுக்கான முட்டா அப்படின்னு இருக்கிறார். அந்த து என்பது ஒரு எழுத்து விட்டு போச்சு, கடைசி எழுத்து விட்டதனால ஈறு கெட்டது. என்ன பொருள் தருகிறது? முட்டாது அப்படி முட்டாது என்றனால அந்த சொல் இன்ன பொருள் தருகிறது என்று நாம் படித்திருப்போம். அந்த இலக்கண வகையில் இடைபடாதுன்னு அர்த்தம். செய்கடன் முட்டாது. அப்போ முட்டா வண்ணம், அந்த பணிகள் தடைபடாத வண்ணம் திருப்பணி செய்யும் நாளில். என்ன திருப்பணி? செந்நெல் முதலானவற்றை இறைவருக்கு அமுதாக்குதலும் தனக்கு கீரை முதலானவை உணவாக இருப்பதுமாக நாட்கள் போய்கொண்டிருக்கின்றன. இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. அப்போ கார்நெல் உணவாக எடுத்துக்கொண்ட காலம் போய் செ இப்போ கீரை உணவாக இருக்கும். அதுவும் செங்கீரை இல்லை, செங்கீரைன்னா சாமிக்கு அது. அது வீட்டில் தோட்டத்தில் குப்பை கீரை, அந்த கீரை, ஏதோ ஒரு கீரை இருக்குமே, அந்த மாதிரி கீரைகள் தான் இவருக்கு. செங்கீரைனா சாமிக்கு தான் அது. அப்படி தான் அவருடைய உள்ளம் இருக்கக்கூடிய அன்பு. ஆனால் இப்படி நாட்கள் செல்லுகிற நிலையில் சாமி பார்த்தார், இந்த கீரை எவ்வளோ நாளுக்கு வரும்? குறிப்பிட்ட நாளுக்கு தான் அந்த கீரை நமக்கு பயன்படும். அதுக்கு மேலே அது அதுக்கான காலம் முடிஞ்சிடும், மறுபடியும் உற்பத்தி ஆகணும். அந்த இடைவெளி இருக்குது பாருங்கள், அப்படி வந்தாச்சு.